Guys அனைவருக்குமே வணக்கம். தலைகீழாக மாறும் ஐபிஎல், அதாவது அழியும் சிங்கங்கள் ஆளும் ஐநாக்கள் என்று தாங்க சொல்லணும். முதல் அணியாக எம்ஐ வெளியேறியிருக்காங்க. ஐபிஎல் 9வது மேட்ச், this year IPL 9வது மேட்ச் GT vs MI மோதினாங்க அகமதாபாத் வென்யூவில். அண்டு டாஸ் வந்துட்டு இவருக்கு தான் விழுந்துச்சு, ஹர்திக் பாண்டியாவுக்கு. மும்பை டீம் வந்தாலே பொம்மையாக ஆயிடுவாருங்க, டம்மி பீஸ் ஆயிடுவாப்பில். நாங்கள் பவுலிங் போடுறோம்னு சொல்ல அண்டு ஜிடி முதல் பேட் பண்ணாங்க. கல்லாலே எரிஞ்சு கொண்டுட்டாப்புல. அந்த சாய் பேயடி அடிக்கிறாப்புல நம்ம தமிழனு. அவர் 50. அண்டு கில்லு வேற லெவல் ஸ்டார்ட்டு, பட்லர் வேற லெவல் ஸ்டார்ட்டு, வெண்ணையெல்லாம் வெளுத்து எடுத்துட்டாரு. அதாங்க பட்லரு. அண்ட் ஆல் பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, கிராப் விர்ரு சிறு விர்ரு சிறுன்னு தான் ஏறிச்சே தவிர கொஞ்சம் கூட டவுன் ஆகலைங்க ஜிடி, ஓகேவா. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா காஞ்ச பீடி மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க எம்ஐ டீம். அதான் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது 5 முறை சாம்பியன் வின் பண்ண 2 அணிகள் பார்த்தீங்கன்னா சொம்பையாக விளையாடுறாங்க. ஆனால் மற்ற டீம்லாம் வந்துட்டு சோக்கா விளையாடுறாங்க. சிங்கத்தோட நிலைமை வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஊனமாகிவிட்டது என்று சொல்லலாம். ஒரு பரிதாப நிலைக்கு வந்துட்டு சிஎஸ்கேவும் எம்ஐயும் பேட்டிங்கில் இருக்கிறார்கள் என்று சொல்லாங்க. 2 டீம்லையுமே மிகப்பெரிய ஓட்டை இருக்குது, ஓகேவா. அந்த ஓட்டையை அடைக்கிறது மிகப்பெரிய கடினம். ஒரு ஓட்டையை அடைச்சா இன்னொரு பக்கம் ஓப்பன் ஆகுது, அந்த ஓட்டையை அடைச்சா இன்னொரு பக்கம் ஓப்பன் ஆகுது. டெஃபினட்டாக வந்துட்டு 2 டீமுக்குமே ஏதோ ஒரு தர்த்தரியம் கண்ணீர் மாதிரி ஆகிப்போச்சு என்றே சொல்லலாம். சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி எம்ஐ ஃபேன்ஸும் சரி கண் கலங்குறாங்க, அவ்வளோதாங்க. அதான் எல்லாத்துக்கும் ஒரு டைம்னு சொல்லுவாங்க. இவங்களோட டைம் முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லலாம். இனிமே வந்துட்டு இந்த இளம் டீம்கள் ஆளப்போறாங்க என்றே சொல்லாங்க. அந்த அளவுக்கு அவங்க இன்னிங்ஸ் இருந்தது. 196 ரன் ஜிடி செட் பண்ணியிருந்தாங்க. பின்னர் சேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா உருட்ராயா உருட்ராயா. அண்டு rohit sharma 8, அவர்லாம் கடனுக்கு வந்து விளையாடுறாரு. அப்புறம் ராயன் 6, திலக் வர்மா உருட்டிட்டாங்க. டெஸ்ட் மாதிரி விளையாண்டாங்கன்னு வைங்களேன். ஜெயிக்கிற நோக்கத்தோடயே விளையாடல. நேற்று மேட்ச் எப்படி சிஎஸ்கே விளையாண்டாங்களோ அதே மாதிரி தான் எம்ஐ விளையாடுறாங்க. எம்ஐ ஆவி சிஎஸ்கேக்குள்ளே போகிறதும், சிஎஸ்கே ஆவி எம்ஐக்குள்ளே போகிறதும் என்னமோ இவங்க பிளான் பண்ணி விளையாடுறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலைங்க. ஆனால் நேற்று மேட்ச் மாதிரி தான் இருந்தது, ஜெயிக்கிற மாதிரியே விளையாடல. நாங்கள் மண்டிட்டு தோக்குறோம்டா, நீங்கள் என்ன வேணாலும் கொடுங்கடான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஜிடி அபாரமாக சொந்த மண்ணில் வெற்றி அண்டு 36 ரன் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி என்றே சொல்லலாம். இதன் மூலம் பாயிண்ட் ரேஸ்க்குள்ளே வந்திருக்காங்க. அதாவது ஜிடி வந்துட்டு பாயிண்ட் ரேஸ்க்குள்ளே வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம அதாவது பாயிண்ட் டேபிளில் அந்த 4 ரேஸ்க்குள்ளே வரணும்னா டெஃபினட்டாக நாளைக்கு வந்துட்டு ஒரு அல்லு செல்லு டீம் தான், ஓகேவா. நம்ம டீம்லேயாவது ஒரு 5-6 பீடை இருக்காங்க. ஆனால் ஆர்ஆர் டீமில் மொத்தமாக பீடை தான், ஓகேவா. அந்த பீடைகளை ஈஸியாக பிரித்து எடுத்தோம்னா சிஎஸ்கே அந்த பாயிண்ட் டேபிள் 4 ரேஸ்க்குள்ளே போகலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஆர்ஆர் வந்துட்டு மேட்ரு கிடையாது. இருந்தாலும் எவனையுமே ஈஸியாக கணிச்சிட முடியாது. எவன் எப்போ வேணாலும் வந்து சண்டை செய்வாங்க அண்ட் வின் ஆவான். அதற்கு ரீசன் சிஎஸ்கே எம்ஐ தான் ஆண்டார்கள் ஐபிஎல், ஓகேவா. பிரசன்ட்ல பார்த்தீங்கன்னா பேண்டார்கள் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லாங்க.
ஓகே, அதாவது சிஎஸ்கே எம்ஐ இந்த இயர் வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வருவாங்களா இல்லை வந்துட்டு மிகப்பெரிய கடினமாக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஆனால் ஆர்ஆரை வின் பண்ணால் சிஎஸ்கேவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க அந்த ப்ரெடிக்ஷன் வந்துட்டு குயிக்காக வரும். ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஓவரால், அதாவது டுமாரோ வருங்க, ஓவரால் அதாவது எந்த டீமுக்கு இந்த ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது? GT, DC and RCB, LSG, PBKS எல்லாமே தரமாக இருக்காங்க. ஓகேவா? யாருக்கு வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை ஆர்சிபி அண்டு ஜிடி, பிபிகேஸ்க்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் நம்மளை விட்டுருங்களேன், சிஎஸ்கே எம்ஐ இவங்க எப்போ எப்படி வேணாலும் முன்னாடி வரலாம். கப்பே அடிக்காத டீம் யாருக்கு வாய்ப்பு இருக்குது? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.